Hi guys, welcome to Market Express. பார்த்துலாங்க என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஹெச்டிஎஃப்சி ஃபஸ்ட் பேங்கோட மெர்ஜர் நடக்க போகுது. என்றைக்கு அப்படின்னா, நம்ம ரொம்ப நாள் எதிர்பார்த்துருந்த மெர்ஜர் பார்த்திங்கன்னா நம்ம நடக்க போகுதுங்க. எங்களோட ஸ்டாக்கோட ப்ரைஸும் பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு மூவ்மெண்ட்டில் இருக்குது. நமக்கு இன்றைக்கி 113 ரூபா அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஸ்டாக்ஸ் லாஸில் இருந்தால் கூட பிரச்சனை இல்லைங்க. என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம ஒரு 100 ஷேர்ஸ் ஆஃப் IDFC bank வச்சுருக்கோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் ஷேர் நமக்கு மாறப்போகுது. எப்போ அப்படின்னா அக்டோபர் 10ஆம் தேதிக்குள்ளே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷேர்ஸ் நம்ம மாறிடும். நமக்கு நம்ம என்ன பெனிஃபிட் பார்க்க முடியும் அப்படின்னா, கண்டிப்பாக இதில் பெனிஃபிட் ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் நல்ல ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்து பண்ணும்போது கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கும். எனக்கு பெனிஃபிட் கண்டிப்பாக இருந்துச்சு. லோ ரேஞ்சு வாங்கினா கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டாக கிடச்சிருக்கு எனக்கு. நான் பார்த்தீங்கன்னா IDFC bank 113 ரூபா அந்த ரேஞ்சில் நமக்கு இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் பார்த்தீங்கன்னா 118 ரூபா ரேஞ்சில் வாங்கியிருந்தேன். ஆனால் வேல்யூவேஷன் அப்போ ஜாஸ்தியாக இருந்துச்சு. பட் கொஞ்சம் கொஞ்சமாக நான் அக்கௌண்ட் பண்ணி வச்சுருந்தேன். பல்காக எதுவும் ஷேர்ஸ் எதுவும் வாங்கலைன்னா ஜான் கொஞ்சம், அப்புறம் திரும்பி பிப்ரவரி கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அதே பார்த்திங்கன்னா ரொம்ப ஷேர்ஸ் ரொம்ப கம்மியான ரேட்டில் வாங்கலை. கிட்டத்தட்ட 112, 115, 121, 124 அந்த ரேஞ்சில் வாங்கியிருந்தேன். பட் என்னோடய பர்ஸ்பெக்டிவ் படி பார்த்திங்க அப்படின்னா, ஒரு நல்ல ஷேர் எடுத்து பண்ணுறது தான் மெயின் கான்செப்ட்டு. இதில் மெர்ஜரோ இல்லை ஆர்பிட்ரேஜுக்காகவோ கண்டிப்பாக வந்து பண்ணக்கூடாது. நம்ம நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒரு நல்ல ஸ்டாக் எடுத்து பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு அது வேல்யூவேஷன் புரியும் உங்களுக்கு. ஸோ அதனால் எந்த ஒரு ஆர்பிட்ரேஜோ மெர்ஜருக்காகவோ நீங்கள் வந்து ஸ்டாக் எடுத்து பண்ணவே கூடாது. அது வந்து கண்டிப்பாக உங்கள் லாபத்தை பாதிக்கும். இப்போ என்னோடய ஸ்டாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் பேங்காக மாறினா கூட எனக்கு வந்து லாஸ் தான் இருக்கும் தவிர கண்டிப்பாக வந்து பெனிஃபிட் இருக்காது. ஆனால் லாங் டைமில் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு பெனிஃபிட் அமையும். ஸோ அதனால் எந்த ஒரு ஸ்டாக் வாங்கினாலும் சரி கண்டிப்பாக லாங் டேர்ம் கொண்டு போங்க. ஷார்ட் டேர்மில் பணம் பண்ணவே முடியாது. அது மைண்டில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.